போராளி முத்துக்குமாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
கொஞ்சம் கொஞ்சம் நீங்க கொஞ்சம் மொபைல் பேக்ல
எவ்வளவு
தலைவர்களே போட்டு
அவர் அண்ணா நடிகர் அண்ணா. திரும்ப அக்கா, எங்களை பார்த்து திரும்ப
தெரியல.
அப்படி வழி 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 வழி.
நான் எப்படியா நிக்கிறது?
கத்தாதீங்கப்பா, கத்தாதீங்கப்பா, கத்தாதீங்க, சைலண்டா இருங்க.
2009ஆம் ஆண்டு ஈழத் தமிழர்களுக்கு எதிராக சிங்கள பௌத்த பேரினவாதிகளோடு இந்தியா உள்ளிட்ட ஏராளமான நாடுகளின் இராணுவம் இனப்படுகொலையை நிகழ்த்திய சூழலில் அதனை எதிர்த்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தனது இன்னுயிரை மாய்த்து கொண்ட போராளி முத்துக்குமாரின் நினைவு நாள். இந்நாளில் அவருடைய ஈகத்தை நெஞ்சிலே இருத்தி அவருக்கு நன்றி செலுத்தும் வகையில், அவருடைய ஈகத்தை போற்றும் வகையில், அவருடைய அர்ப்பணிப்பை போற்றும் வகையில் அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். குறிப்பாக இந்திய அரசு புலிகள் இயக்கத்தையும் தமிழ் இனத்தையும் அழித்தொழிக்கும் நோக்கோடு களமிறங்கியதை சுட்டிக்காட்டி இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களின் தமிழர் விரோத போக்கை கண்டிக்கிற வகையில் தனது உடலில் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தீ வைத்துக் கொண்ட தமிழ்நாட்டு கரும்புலி முத்துக்குமார் தான் ஏன் இந்த ஈகத்தை செய்ய துணிந்தேன் என்பதை தனது வாக்குமூலமாக ஒரு நீண்ட நெடிய கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு தன்னை மாய்த்துக் கொண்ட போராளி முத்துக்குமார். அவருடைய ஈகம் தமிழ் உள்ள வரையிலும் தமிழ் இனம் உள்ள வரையிலும், குறிப்பாக ஈழ விடுதலை வரலாற்றில் நிலைத்திருக்கும். அவருடைய கனவை நனவாக்குவதற்கு ஈழத்தை வென்றெடுக்க வேண்டும் என்பது ஒன்றுதான் தீர்வு.
உலகம் முழுவதும் சிதறி கிடக்கிற தமிழ்ச் சமூகம் ஒன்றுபட்டு சர்வதேச சமூகத்தின் நல்லாதரவை வென்றெடுப்பதுதான் நம் முன்னால் இருக்கிற முதன்மையான சவால். அத்தகைய அரசியலுக்கு அனைத்து தரப்பு தமிழர் அமைப்புகளும் ஒருமித்த கருத்துடன் புரிதலுடன் செயல்பட வேண்டிய தேவை உள்ளது. அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னுணர்ந்து அதன் அடிப்படையில் ஒத்த கருத்துள்ள இயக்கங்களோடு இணைந்து செயலாற்றி வருகிறோம். தொடர்ந்து செயலாற்றுவோம். ஈழம் வெல்லும், அதனை காலம் சொல்லும் என்கிற நம்பிக்கையோடு தம்பி முத்துக்குமாருக்கு வீரவணக்கம் செலுத்துகிறோம்.
தொடர்ந்து வந்து ஈழத் தமிழர்களுக்கான குடியுரிமை, இந்திய குடியுரிமை வந்து தொடர்ந்து ஒரு கேள்விக்குறியாக இருந்துட்டு இதற்கான ஏற்பாடுகள் வந்து பல கட்சிகள் வந்து முன்னெடுத்தாலும் இதுவரை அது நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
Modi தலைமையிலான இந்திய ஒன்றிய அரசு, குறிப்பாக பாஜக அரசு, ஈழத் தமிழர்களை அகதிகளாக ஏற்றுக்கொள்ளவே தயங்குகிறது. அவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது என்ற வகையிலே குடியுரிமை திருத்தச் சட்டத்தையும் நிறைவேற்றிவிட்டது. அண்டை நாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்து தமிழகத்திற்கு வரக்கூடியவர்களில் இஸ்லாமியர்களுக்கும் ஈழத்திலிருந்து குடியேறியிருக்கிற இந்துக்களுக்கும் குடியுரிமை வழங்க முடியாது என்கிற சட்டத்தை அறிமுகப்படுத்திய போதே விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்தோம். ஆனாலும் அதனையும் மீறி அந்த சட்டத்தை இன்றைக்கு நிறைவேற்றிவிட்டார்கள். பிற நாடுகளிலிருந்து இஸ்லாமியரை தவிர மற்ற யார் வந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்வது, குடியுரிமை வழங்குவது என்று அந்த சட்டம் சொல்லுகிறது. குறிப்பாக பாகிஸ்தானிலிருந்தோ பங்களாதேஷிலிருந்தோ சீனா போன்ற பிற நாடுகளில் இருந்தோ முஸ்லிம்களை தவிர மற்ற இந்துக்கள் உள்ளிட்ட மற்ற யாராக இருந்தாலும் அவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும். ஆனால் இந்துக்கள் என்கிற வரையறையில் கூட ஈழத்தமிழர்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஈழத்திலிருந்து, இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற, இந்தியாவுக்கு வந்திருக்கிற தமிழர்களை இந்துக்களாக இருந்தாலும் கூட நாங்கள் ஏற்க மாட்டோம், அவர்களுக்கு குடியுரிமை தரமாட்டோம் என்கிற நிலைப்பாட்டை பாஜக அரசு மேற்கொண்டிருக்கிறது.
அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவ்வப்போது சுட்டிக்காட்டி கண்டித்து வருகிறது. தொடர்ந்து கண்டித்து வருகிறோம். அதை திருத்தம் செய்ய வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துவோம். ஈழத்தமிழர்கள் விரும்பினால் இந்திய குடியுரிமை வழங்குவதற்கு ஏற்ற வகையில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்கிற கருத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து முன்வைக்கும்.